நம்ம Nagarathar Kulam Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
கந்தனுக்கும் வேல் வேல், செந்தூர் வேலனுக்கும் வேல் வேல், கந்தனுக்கும் வேல் வேல், செந்தூர் வேலனுக்கும் வேல் வேல். துள்ளி விளையாடும் சின்ன பிள்ளை முகம் மறந்து வெள்ளி விளையாடும் மலையாம் சீமை தன்னை அடைய. நாகப்பட்டினத்து கடலில் நங்கூரம் பாய்ச்சி நிற்கும் செட்டி கப்பலுக்கு துணையாம் செந்தில் ஆண்டவனே. செந்தில் ஆண்டவனே ஐயா செந்தில் ஆண்டவனே, வந்த வினை தீர்க்கும் எங்கள் செந்தில் ஆண்டவனே. கப்பல் ஏறுகையில் முதலில் கடல் முகம் தெரியும், கண்களில் நீரோடு நிற்கும் மனைவி முகம் தெரியும், அன்னை முகம் தெரியும், அன்பு பிள்ளை முகம் தெரியும். அந்த முகங்களிடை செந்தூர் கந்தன் முகம் தெரியும். செந்தில் வடிவேலா ஐயா செந்தில் வடிவேலா, வந்த வினை தீர்க்கும் எங்கள் செந்தில் வடிவேலா. பினாங்கு துறை முகத்தை கப்பலும் பிடித்து விட்டதையா, கப்பலடியிலே கூட்டம் கண்டிட வந்திருக்கு. தண்ணீர் பூமலையில் நிற்கும் தண்ணீர் மலையானே, எங்கள் பெண்டு பிள்ளைகளை காக்கும் பெரிய மலையானே. தண்ணீர் மலையானே என்றும் தாகம் தீர்ப்பானே, கண்களில் நீர் வழிய நாமும் கைகள் குவிப்போமே. தைப்பூச நாளினிலே அவனும் தங்கரதம் ஏறி நகரத்தை பார்க்க தேரில் நகர்ந்து வந்திடுவான். பார்க்கும் இடமெல்லாம் தமிழர் பக்தி முகம் தெரியும், காவடியாடி வரும் சீனர் காலடியும் புரியும்.
கந்தனுக்கும் வேல் வேல், செந்தூர் வேலனுக்கும் வேல் வேல். கந்தனுக்கும் வேல் வேல், செந்தூர் வேலனுக்கும் வேல் வேல். கடலலை தாண்டி எடுக்கும் காவடிக்கும் வேல் வேல். கடலலை தாண்டி எடுக்கும் காவடிக்கும் வேல் வேல். கந்தனுக்கும் வேல் வேல், காவடிக்கும் வேல் வேல். போடு. கந்தனுக்கும் வேல் வேல், காவடிக்கும் வேல் வேல். கந்தனுக்கும் வேல் வேல், காவடிக்கும் வேல் வேல். கந்தனுக்கும் வேல் வேல், காவடிக்கும் வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி வாழ தண்டாயுதபாணிக்கு அரோகரா. குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா. தைப்பூச குமரனுக்கு அரோகரா. தைப்பூச காவடிக்கு அரோகரா.